இது ஒரு நாடா இல்லை வைரஸ்களை பரப்பிடும் சுடுகாடான்னு பல பேர் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டு வராங்க. அப்படி என்னடா நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சைனா பார்த்தீங்கன்னா மறுபடியும் புது வைரஸை கண்டுபிடிச்சி எல்லா நாட்டுக்கும் பரவலாமேன்னு பரப்பி விட்டுருக்காங்க. ஸோ அது என்னென்னு முழுசாக தெரிஞ்சுக்கணும் இல்லை. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வைரஸ் வந்ததே நம்மளால் தாங்க முடியல. இப்போ 5 வைரஸ் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படியா நம்ம தாங்க போகிறோன்னு தெரியல. இதனால் இந்தியாவுக்கு எதனா ஆபத்து வருமாடான்னு கேட்டிங்கன்னா 100% வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி என்னென்னு முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறேன், கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் தொட்டு விட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வீடியோக்கு மறக்காமல் உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், சைனாவில் பார்த்தீங்கன்னா 5 வைரஸ் பார்த்தீங்கன்னா பரவிக்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸ் மட்டும் தான் இப்போ எஃபெக்டை கொடுத்துருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா RSV, second influenza virus, third பார்த்தீங்கன்னா ரைனோ வைரஸ், ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா அடினோ வைரஸ், ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா போரா இன்ஃப்ளூயன்சா வைரஸ், அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸ். இந்த 5 வைரஸ் தான் எஃபெக்டை கொடுத்துன்னு இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வைரஸ் மட்டும்தான் சைனா மக்களை எல்லாமே தாக்கிக்கிட்டு இருக்குது. அது என்னென்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாமா? ஸோ அது என்ன, அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஸோ இதுக்கு என்னென்னலாம் சொல்யூஷன் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். HMPV virus தான் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஞ்சராக இருக்குது. ஹியூமன் மெட்டாஃபினமோ வைரஸ். இந்த ஒரு வைரஸால் தான் சீனா மக்கள் எல்லாருமே இப்போ ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சுட்டே இருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த கொரோனா வைரஸை விட இது பார்த்தீங்கன்னா பல மடங்கு டேமேஜை ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் நமக்கு சீக்கிரமாக பரவறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லைடான்னு கேட்டிங்கன்னா, இன்னுமே கொரோனா வைரஸ்க்கு எப்படி பிளாங்காக இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு வைரஸுக்கும் கண்டுபிடிச்சின்னு இருக்காங்க. ஸோ எந்த இதுவுமே கண்டுபிடிக்காம தான் இருக்குது. இதுக்கு ஒரு ஃபார்முலாவும் கண்டுபிடிக்கல. இதனால் பல டேமேஜ் பார்த்தீங்கன்னா ஏற்படுது. சீனாவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே மீண்டும் பார்த்தீங்கன்னா முகக்கவசம் அணிய ஆரம்பிச்சிட்டாங்க, மாஸ்க் அணிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சானிடைசர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கேஃபு, அதாவது எப்பயுமே இருந்த மாதிரி தானே இடைவெளி விட்டு தான் எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலையும் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. கொரோனா வைரஸ்க்கு என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் அவங்கள காப்பாற்றிக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு வைரஸ்க்கும் நம்மளை காப்பாற்றிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாஸ்க் அணியணும், ஸோ இடைவெளி விட்டு இருக்கணும், அதுக்கப்புறம் நான் பொது இடங்களில் சந்திக்கக்கூடாது. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா மூடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சீனாவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பரவிக்கிட்டு இருக்குது. இதனால் இந்த ஒரு வைரஸ்க்கு சொல்யூஷன் இல்லையாடான்னு கேட்டிங்கன்னா, கொரோனா வைரஸ்க்கு எப்படி இருந்ததோ அதே வைரஸ் தான் இதுவும் பார்த்தீங்கன்னா நீர்த்துளிகளால் பரவிக்கிட்டு இருக்கான். அதாவது நம்ம தும்மனா கூட நீர்த்துளி இருக்குதுல்ல, அதனால் பரவுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடத்த பார்த்தீங்கன்னா தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. கொரோனா வைரஸ்க்கு என்னென்னலாம் சொன்னாங்களோ அதே தான் இந்த ஒரு வைரஸ்க்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வைரஸ்லேருந்து எப்படி தப்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எதனால் இந்த வைரஸ் வருது? நீர்த்துளியால் தான் பல பேருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம பக்கத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நம்மளாலேயும் பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் சொல்லின்னு இருக்காங்க. இந்த ஒரு வைரஸ் இந்தியாவுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ இதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்திருக்காங்களா இல்லையான்னு தெரில. இந்தியாவுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸ் வந்தது. அதனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்து இந்தியாவுக்கு வந்துடுச்சு. ஸோ ரொம்பவும் பல உயிர்கள் போயிருந்தது. அதனால தான் நான் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இனிமேல் நம்மளை எப்படி நம்ம காப்பாற்றுக்கிறது நம்மளால் மட்டும்தான் முடியும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ஒரு வைரஸ் வரத்துக்கு என்னென்னலாம் அறிகுறி இருக்குன்னு பார்த்தலாமா? கொரோனா வைரஸ்க்கு எப்படி இருந்ததோ அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். அறிகுறிகள் பார்த்துலாம். அதாவது காய்ச்சல் இருக்குமா, சளி இருமல் வருமா, மூக்கு ஒழுகுதல், அப்புறம் என்ன மூக்கடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தாக்கா இந்த ஒரு நோய்க்கு அறிகுறின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக யார் யாருக்கு வரலாம், யார் யாருக்கு வராமல் இருக்கலாம். ஸோ அது எல்லாத்தையும் பார்த்துடலாமா? இந்த ஒரு HMPV virus பார்த்தீங்கன்னா வயக்கம்போல் முதியோருக்கு வரலாம், புற்றுநோய் சிகிச்சை எடுப்பவர்கள் அதாவது அவங்களுக்கு வரலாம், எலும்பு மஞ்சை மற்றும் மாற்று சிகிச்சை பெற்றவர்களுக்கு வரலாம். ஸோ சுகர் அதாவது பிபி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் வரலாம், உறுப்பு மற்றும் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கும் வரலாம், எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வரலாம். அதாவது ரொம்ப சக்தியாக ரொம்ப இதுவாக ஃபீல் பண்ணுறவங்க, எனர்ஜியே இல்லாமல் ஃபீல் பண்ணுறவங்க அவங்களுக்கும் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நோயை பற்றி HMPV இதை பற்றி இந்த ஒரு வைரஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்கள் கருத்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு HMPV virus நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க நீங்கள் எப்படிலாம் இந்த ஒரு வைரஸை தடுக்கலான்னு இருக்கிறீங்களோ எல்லாத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்க எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணி விட்டுறேன். இந்த ஒரு நோயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அறிகுறி சொல்லியிருக்காங்க. அதாவது நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து நார்மல் கொரோனாக்கே சொன்ன அறிகுறி. இந்த ஒரு நோய்க்கு பார்த்தீங்கன்னா அபாய அறிகுறின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல், மூச்சு விடுதல் சிரமம், நடக்கும்போது தலை சுற்றல், உள்ளங்கை பாதம் நீல நிறத்தில் மாறுதல், குழந்தைகளின் நெஞ்சு பகுதி உள்ளிழுத்து மூச்சு விடுதல், குழந்தைகள் மூச்சு விடும்போது குரட்டை போன்ற சத்தம். இப்படியெல்லாம் உங்களுக்கு அதாவது நமக்கு இந்த மாதிரி நோய் எதுவும் வரலை. ஸோ இப்படி எதனா வந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நோய்க்கு பல ட்விஸ்ட்டுகள் இருக்குது. அது என்னென்னு நான் உங்களுக்கு முழுசாக சொல்கிறேன். ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தொல்லை கொடுக்கும் பொழுது இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்க GL Chandru மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் வைரஸ்ன்னு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கொஞ்சம் எக்ஸ்பிளைனாக டீப்பாக பார்க்கலாம்.